நான்காயிரம் டிகிரி வெப்பம் வரும் ரஷ்யாவின் புதிய வகை ஏவுகணையின் மறுபக்கம்! அமெரிக்காவை அலறவிடும் ரஷ்யாவின் புதிய வகை ஏவுகணை உலகிலேயே வேறு வேறு யார் இடத்திலும் அந்த வகை ஏவுகணை இல்லை என ஏற்கனவே ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் கூறியிருந்தார். தற்போது அந்த ஏவுகணை குறித்த புதிய தகவல்கள் வெளியாகி வருகிறது. அந்த வகையில் ஒரேஷ்னிக் ஏவுகணை விழும் இடத்தில் சூரியனின் மேற்பரப்பில் இருக்கும் வெப்பத்தைப் போல் நான்கு ஆயிரம் டிகிரி செல்சியஸ் வெப்பம் உருவாகும் என்று புதின் எச்சரிக்கை செய்துள்ளார். இந்த வெப்பத்தினால் இரும்பு உருகுவதோடு கான்கிரீட்டுகளையும் ஆவியாகிவிடும் என்பதால் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் அச்சமடைந்துள்ளன. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போருக்கு அமெரிக்கா மற்றும் நேட்டோ படையினர் தொடர்ந்து உதவி செய்து வருகிறது. அமெரிக்கா மட்டுமின்றி பிரிட்டன் வழங்கிய ஏவுகணைகளை வைத்து ரஷ்யா மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதற்கு பதிலடியாக உக்ரைன் மீது ரஷ்யாவும் ஏவுகணை தாக்குதல் நடத்தி வருகிறது. உக்ரைனில் உள்ள டினிப்ரோ நகரின் மீது ரஷ்யா புதிய வகை ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை ஏவி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணையின் பெயர் ஒரேஷ்னிக். இது ஒலியை விட பத்து மடங்கு வேகத்தில் செல்லும் திறன் கொண்டதாகும். தற்போது இந்த ஏவுகணை சோதனையை ரஷ்யா தீவிரப்படுத்தி வருகிறது. இந்த ஏவுகணை என்பது உலகில் வேறு எந்த நாடுகளிலும் தயாரிக்க முடிய இல்லை, ஆனால் ரஷ்யாவில் மட்டும்தான் உள்ளது என்று விளாடிமிர் புதின் ஏற்கனவே கூறியுள்ளார். அதோடு இந்த ஒரேஷ்னிக் ஏவுகணை ஒலியை விட பத்து மடங்கு வேகத்தில் செல்லும். இந்த வேகம் என்பது மாக் பத்து என்று அழைக்கப்படுகிறது. மணிக்கு பன்னிரண்டு முன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் திறன் கொண்டது இந்த ஏவுகணை. அதாவது ஒரு நொடிக்கு மூன்று புள்ளி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணை மாக் பத்து வேகத்தில் செல்லக்கூடிய ஆற்றல் பெற்றதால் இதை இடைமறித்து தாக்குவது என்பது கடினமானதாகும். அது மட்டுமின்றி இந்த ஏவுகணையால் அதிகபட்சம் ஐந்து ஆயிரம் கிலோமீட்டர் மூன்று ஆயிரத்து நூறு மைல் தூரம் வரை சென்று தாக்குதல் நடத்த முடியும். அதோடு ஒரேஷ்னிக் ஏவுகணையால் அணு ஆயுத குண்டு தாக்குதலையும் மேற்கொள்ள முடியும். கூடுதல தகவல் ஆகும். ஒரு ஏவுகணையில் ஆறு வெடிப்பொருள் அல்லது அணு ஆயுதம் நிரப்பும் வார்ஹெட்ஸ் இருக்கும் என ஏற்கனவே தகவல் வெளியாகியுள்ளது. இது அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட மேற்குலக நாடுகளை நடுநடுங்க வைத்துள்ள நிலையில் தற்போது இன்னொரு திடுக்கிடும் விஷயத்தை விளாடிமிர் புதின் தெரிவித்துள்ளார். இந்த தகவல்தான் தற்போது அனைத்து உலக நாடுகளையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. ரஷ்யா ஏவிய ஒரேஷ்னிக் ஏவுகணையின் வேகம் ஒலியின் வேகத்தை விட பத்து மடங்கு அதிகம். மணிக்கு பன்னிரண்டாயிரத்து முன்னூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பறந்து சென்று தாக்கும். ஒரு நொடியில் மூன்று கிலோமீட்டர் சென்றுவிடும். இந்த ஏவுகணை தாக்கும் போது நான்கு ஆயிரம் டிகிரி செல்சியஸ் வெப்பத்தைக்கும். சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலையே ஐந்தாயிரம் முதல் ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ் தான் என்று நினைக்கிறேன். எனவே ஒரேஷ்னிக் ஏவுகணை தாக்கும் போது அந்த இடம் முற்றிலும் தகர்க்கப்பட்டு மெண்டு துப்பிய குப்பையாகிவிடும். அதேபோல் ஒரேஷ்னிக் ஏவுகணை அணு ஆயுதம் சுமந்து சென்று தாக்கும் திறன் கொண்டது. ஆனால் தற்போது பயன்படுத்தப்பட்ட ஒரேஷ்னிக் ஏவுகணையில் நாங்கள் அணு ஆயுதம் வைத்து அனுப்பவில்லை என்றும், இருப்பினும் ஒரேஷ்னிக் ஏவுகணை ஏற்கனவே தாக்கிய இடத்தில் மீண்டும் தாக்குதல் நடத்தினால் அணு ஆயுதம் கொண்டு தாக்கியதற்கு சமமான விளைவுகள் ஏற்படும். போரை முடிவுக்கு கொண்டு வர இப்போதும் நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
அதே நேரம் அமெரிக்கா மற்றும் மேற்கு உலக ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எங்கள் நாட்டின் பாதுகாப்புக்காக எந்த எல்லைக்கும் நாங்கள் போகவும் தயங்க மாட்டோம் என்று எச்சரித்துள்ளார். மேலும் விளாடிமிர் புதினின் இந்த தகவலை உக்ரைனுக்கு உதவும் அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளை மனதில் வைத்து கூறியுள்ளார். மேலும் புதின் கூறியது போல் இந்த ஒரேஷ்னிக் ஏவுகணை என்பது நான்கு ஆயிரம் டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை கக்கும் என்பதை உறுதி செய்யப்பட்டால் தாக்குதல் நடத்தப்படும் இடத்தில் இருக்கும் இரும்பு உருகிவிடும். அதேபோல் கான்கிரீட் கொண்டு கட்டப்பட்ட கட்டடங்கள் அனைத்தும் நொடியில் சாம்பலாகிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. விளாடிமிர் புதினின் இந்த பேட்டி தற்போது அமெரிக்கா, பிரிட்டனை அலற வைத்துள்ளது.